என் மனசுல இருந்து சொல்றேன், எனக்கு உன் மேல எந்த லவ்வும் இல்ல. எல்லாம் ஏன் தப்பு தான். அமெரிக்கால நான் எப்படி ஆம்பளை பொம்பளைன்னு எந்த டிஃபரன்ஸும் பார்க்காம பழகனோ அதே மாதிரி உங்ககிட்டயும் பழகினேன். ஆனா நீ அதை லவ்னு கற்பனை பண்ணி வச்சிருக்க. தயவு செஞ்சு இன்னொரு தடவை இப்படி ஒரு விஷயத்த பேசணும்னு என்ன கூப்பிடாதீங்க. அப்புறம் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பும் இல்லாம போயிடும். பவி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
பேசு அர்ஜுன், இதுல என்ன இருக்கு?
சாரி பவி.
ஏன்?
கோவில்ல உன்கிட்ட அப்படி பேசினதுக்கு. நான் உன்கிட்ட அவ்வளோ ஹார்ஷா பேசியிருக்க கூடாது, ஆனா பேசிட்டேன். நான் இப்போ உக்காந்து யோசிக்கும் போது தான் நான் கொஞ்சம் இல்ல ரொம்ப ஓவராகவே பேசிட்டேனோன்னு தோணுது. நான் கண்டிப்பா பேசினதுக்கு உன் மனசை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருப்பேன்னு மட்டும் என்னால் ஃபீல் பண்ண முடியுது. நான் அதான் உன்னை பார்த்து சாரி கேட்டு போலான்னு வந்தேன். I am really sorry Pavi.
ஐயோ அர்ஜுன், நீ போய் என்கிட்ட சாரி எல்லாம் கேட்டுக்கிட்ட.
பாரு, இதுதான் உன் கேரக்டரே. உன் மனசுல கஷ்டம் இருந்தாலும் அது ஒண்ணுமே இல்லாத மாதிரி நடந்துக்கிற பாரு. ஆனா என்னால் அப்படி இருக்கவே முடியல பவி. என் மனசுல என்ன தோணுதோ அதை ஓப்பனா பேசிடுவேன். அதான் என் கேரக்டர். நான் கோவில்ல சொன்ன விதம் தப்பா இருந்தாலும் நான் சொன்ன விஷயம் எல்லாமே உண்மை பவி. எனக்கு சத்தியமா உன் மேல எந்த லவ் ஃபீலுமே இல்லை பவி. அதுதான் உண்மை. எப்படி நீ இந்த ஃபீலை உன் மனசுக்குள்ள வளர்த்துக்கிட்டு இவ்வளோ நாள் இருந்தேன்னு எனக்கு புரியவே இல்லை. எப்பவுமே உன்கிட்ட ஒரு ஃப்ரெண்டுங்கிற முறையில தான் நான் பழகியிருக்கேன். அப்படிதான் உன்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பேசியிருக்கேன். ஆனா உனக்கு எப்படி லவ்னு தோணுச்சுன்னு எனக்கு புரியவே இல்லை பவி. அதுக்கும் கூட உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
ஒருவேளை நான் உன்கிட்ட பழகுன விதம் வேணா உன்னை லவ்னு நினைக்க வச்சிருச்சோ. இனிமே நடந்த எல்லாத்தையும் மறந்துரு. தேவையில்லாம இத மனசுல போட்டு வச்சுக்கிட்டு என்கிட்ட முன்ன மாதிரி பேசாம பழகாம இருந்துராத. எப்பவுமே அர்ஜுனும் பவியும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதுல எந்த மாற்றமும் இல்லை. என்ன ஓகே தானே? No hurt feelings. என்ன பவி?
ஒன்றும் இல்லை அர்ஜுன், நான் என் மனசுல உள்ளதை சொன்ன மாதிரி நீ உன் மனசுல உள்ளதை சொன்ன. அதுல நான் வருத்தப்பட எதுவுமே இல்லை. ஒருத்தருக்கு காதலிக்க உரிமை இருக்கா மாதிரி அந்த காதலை மறுக்கவும் ஒருத்தருக்கு உரிமை இருக்கு. அதை கூட புரிஞ்சுக்க முடியலன்னா அப்புறம் என்ன காதல் அது? இதுக்காக நான் என்னைக்குமே வருத்தப்பட மாட்டேன் அர்ஜுன். எப்பவுமே உன் கூட எப்படி பழகினேனோ அதே மாதிரி தான் இனியும் பழகுவேன். போதுமா?
Super Pavi, that's the spirit. நான் கூட நீ எங்க டிப்பிக்கல் இந்தியன் மாதிரி பிஹேவ் பண்ணி எனக்கு சாபம் விட்டுருவியோன்னு பயந்துட்டேன். சரி ஓகே, நீ பாரு, நம்ம அப்புறம் பேசலாம். பாய்.